இன்னைக்கு எதுக்கு ஸ்டாலின் மீதான இந்த இத்தனை மதிப்பு, இல்லை நமது திராவிட சித்தாந்தத்தின் மீது இத்தனை மதிப்பு, ஏன் வந்து வடக்கத்திய ஒரு கொள்கைகள் இங்க வந்த உடனே எதிர்க்கிறாங்கன்னா, அண்ணா சொன்ன அதே தான், இருமொழி கொள்கையை மாத்தினா மக்களை திறந்திலிருந்து கேள்வி கேட்பார்கள் அப்படின்னு. ஏன்? ஏன்னா அந்த மதிப்பு கல்வி கொடுத்துருக்காங்க, எனக்கு வந்து சரியான ஒரு வழியை கொடுத்துருக்காங்க. அந்த மதிப்பு திராவிட சித்தாந்தத்தின் மீதும் அண்ணா மீது, கலைஞர் மீது, பெரியார் மீது இவர்களுடைய இந்த மதிப்பு இருக்கு பார்த்தீங்களா, அது அந்த என்ஜிஓ கொடுப்பாங்க. சின்ன சின்ன குழுவாக அவங்க வாங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க பேசுறதுக்கு தைரியம் வந்து நம்மள்ட்ட பேசுறதுக்கு காரணம் அந்த என்ஜிஓக்கள். சார், அந்த என்ஜிஓக்கள்லாம் யார் மட்டும் ஜஸ்ட் 11th class படிக்கிற பொண்ணு, அங்கே இருக்கிற ட்ராப் அவுட் பண்ணிட்டு இருக்கிற ட்ராப் அவுட் ஆகிருக்கிற குழந்தைகளை மீட்டுட்டு இருக்கிறாங்க. இதுதான் அங்கே இருக்கிற கல்வி நிலை. நம்ம தமிழ்நாடு மாநில கொள்கையை, இந்த கல்விக் கொள்கையை அறிவித்த அன்று அதே நாளில் பீகாரில் அமித்ஷா வந்து என்ன அறிவிக்கிறாருன்னா, இங்கே சீதா தேவிக்கு கோவில் கட்டப்படும். நம்ம இங்கே அதே நாள்ல முதல்வர் ஸ்டாலின் என்ன பேசிட்டு இருக்காரு அப்படின்னா, தமிழ்நாடு அரசு பள்ளிகளில் படித்த 75% மாணவர்கள் உயர்கல்விக்கு செல்கிறார்கள், இது 100% நோக்கி செல்ல வேண்டும் அப்படின்னு இன்னைக்கு பேசுறாங்க. இதுதான் தமிழ்நாடு வடக்கு.